Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் வரும்ன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து உள்ளடி வேலை பார்க்குறதே பார்த்தீங்கன்னா வேலுமணி தான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட இடத்த பார்த்தீங்கன்னா வேலுமணி பிடிக்க பார்க்குறாரு, செங்கோட்டையன் பிடிக்க பார்க்குறன்ற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வெளியானது. இது ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா உண்மை தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், கோவையில் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் சொல்லிட்டு நின்றுருந்தார். அவர் கடைசி 3 நாள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிரச்சாரத்துக்கே போகல. அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை கை விட்டுட்டாரு. அதிமுகவை போட்டிருந்த துண்டு எல்லாம் கட்டி வச்சுட்டு பிஜேபி துண்டு போட்டுட்டு உட்கார வச்சுட்டாரு அதிமுகவினரை அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, 80%. ஸோ குறிப்பிட்ட இடங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது இடத்துக்கு வரும்ன்றாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வேலூர், தருமபுரி, தேனி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ஸோ நம்ம திரும்ப ராமநாதபுரம் அதே மாதிரி தேனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஓபிஎஸும் டிடி தினகரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே பொறுப்பாக இருந்தவர் அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுப்பு கொடுத்திருந்தார். ஆனால் உதயகுமார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றியோடு இல்லாமல் சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா நன்றியோடு இருக்கார். சசிகலா பார்த்தீங்கன்னா தொலைபேசியில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து டச்சில் இருக்காத சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டாரு. அங்கே 2 இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வேலையே செய்யலை. ஸோ நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், இந்த தேர்தல் சமயத்தில் பிரச்சார டைமில் வந்து இந்த 2 தொகுதியும் பெரிய லெவலில் போகவே இல்லை. உதயகுமார் சென்னையில் இருந்து தான் சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏறதால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில் அதிருப்தியில் இருந்தாலும் கிட்டத்தட்ட 80% எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் வந்து கட்சியினர் இருக்குது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் வந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையான கட்சி நபர் தான். சசிகலா அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து சசிகலாவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் கட்சிக்குள்ளே வாங்கன்ற மாதிரி. ஆனால் சசிகலா கேட்குறது பொதுச்செயலாளர் பதவி. அது மட்டும் கிடையாது, சசிகலா உள்ளே வந்துருந்தா கப்பம் கட்டணும். ஸோ அடுத்த கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, அதை பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்பாங்க, என்ன ஃபைல் எடுத்த அப்படின்ற மாதிரி. ஸோ கிட்டத்தட்ட இந்த மாதிரி கேள்விகள் இருக்கனால எடப்பாடி பழனிசாமி திணறி போயிடுவார். அதே மாதிரி வேலுமணியை பார்த்தீங்கன்னா நோக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி நகர்த்திட்டு இருக்கார் காயினை. எடப்பாடி பழனிசாமி வந்து வேலுமணி ஆதரவாளர்லாம் தூக்கிட்டே வர்றாரு. அவங்களாம் தூக்கிட்டே வேலுமணியை கட்சியை விட்டு தூக்கிடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பிஜேபி கீழே தான் இருக்கார். பிஜேபி என்ன சொல்கிறோ அதான் கேட்பார். டிடி தினகரன் கிட்டத்தட்ட அப்படி தான். சசிகலா பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்ப்பாங்க. ஆனால் இப்போ சிறையில் போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு பதட்டமாகவே தான் இருக்காங்க. திருப்பி தூக்கி உள்ளே வச்சுருவாங்கன்ற பயம் இருக்குது. ஒருவேளை மத்தியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி வந்தால் கண்டிப்பாக பிஜேபியை முழு மனதோட எல்லாருமே எதிர்த்துருவாங்கன்றாங்க. பிஜேபி பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆட்சி இழந்தால் கண்டிப்பாக அதிமுக மீண்டும் பழைய வலிமையோட வரும்ன்றாங்க. சசிகலாட்ட பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா டச்சில் இருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
நிறைய பேரை பார்த்தீங்கன்னா தன் கைக்குள்ளே தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரீசெண்டாக சொல்லியிருந்தார். காங்கிரஸ் தலைவர் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை பார்த்தீங்கன்னா புகழ்ந்து சொல்லியிருந்தார். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஜேபி வரக்கூடாது, காங்கிரஸ் தான் வரணுன்ற மாதிரி வந்து அதிமுகவினர் பார்க்கறது முக்கியமான காரணம். அதிமுக பார்த்தீங்கன்னா பிஜேபி பிடியில் சிக்கியிருக்காங்க. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் நம்ம தெரியும் உத்தவ் தாக்கரே அவர் கட்சி தான் பெரிய, சிவசேனா தான் பெரிய கட்சி. ஆனால் இன்றைக்கி அந்த கட்சி பார்த்தீங்கன்னா பெரிய கட்சி கிடையாது. அங்கே சின்ன கட்சியாக இருந்தால் பிஜேபி இன்றைக்கி பெரிய கட்சி. ஸோ உத்தவ் தாக்கரே கட்சி எப்படி ரெண்டாக உடைச்சாங்க, மூணாக உடைச்சாங்க. ஸோ அதே மாதிரி பிஜேபி பார்த்தீங்கன்னா பீகார்லேயும் ஒரு கட்சியை உடைச்சிருக்காங்க, கோவாலையும் ஒரு கட்சி உடைச்சிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா மீண்டும் மிகப்பெரிய லெவலில் உடைக்கிறதுக்கான வேலைகள் நடக்குன்றாங்க. ஸோ திமுக வந்து பார்த்துட்டு இருக்கோமா கேட்டிங்கன்னா சந்தோஷமாக மனப்பூர்வமாக தான் பார்க்குன்றாங்க. திமுக பார்த்தீங்கன்னா அதிமுக தான் இங்கே நம்ம போட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் நினச்சாலுமே இப்போ அந்த மனசில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் இல்லைன்றாங்க. ஸோ பிஜேபி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்துட்டு போகணுன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக 2026 வலிமையாயிடுச்சுன்னா கண்டிப்பாக திருமாவளவன் ஒரு சில கட்சிகளை பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு போயிடும். ஸோ இதே பிஜேபி இருந்தால் திருமாவளவன் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, திராவிட கட்சிகளோட பயணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியோட வழக்கு தூசி தட்டி எடுத்தாலே அதிமுக 2ஆ 3ஆ 4ஆ உடஞ்சிருன்றாங்க. அதுதான் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா டீலிங் தான் போயிட்டு இருக்காங்க. சசிகலாவோட பேச்சுவார்த்தை நிறுத்துறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமார் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சசிகலாட்ட சரண்டர் ஆகிட்டாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. வேலுமணி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த நாற்காலியை பிடிக்க பார்த்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேலுமணி, ஓபிஎஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஜேபி கீழே தான் இயங்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை பிஜேபி மத்தியில் வந்து ஆட்சி இழந்துற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தைரியமாக பிஜேபியை வந்து தாக்கி பேசுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஒருவேளை பிஜேபி மத்தியில் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் சிக்கல். வேலுமணி எல்லாம் சரண்டர் ஆயிடுவார். வேலுமணி எல்லாம் வந்து பிஜேபி என்ன சொல்கிறதோ அதை கேட்குற நிலமையில தான் இருக்கார். ஏன்னா ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இந்த இரட்டை இலை சின்னம் 2017 மாட்டினார்ல, அந்த வழக்கில் தூசி தட்டி எடுத்தால் தினகரனை பார்த்தீங்கன்னா அப்படியே நசுக்கி உட்கார வச்சுருவாங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் இந்த மெடிக்கல் காலேஜ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்கு ஒன்று இருக்குது, அதில் உட்கார வச்சுருவாங்க. சசிகலா ஓவராக பேசினா ஏதாச்சும் புது வழக்காக போட்டு பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏகப்பட்ட வழக்கு நிலுவை இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்ல தேவையில்லை. இந்த கொடநாடு விஷயம் ஸ்டேட்டில் இருக்குது. சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு அது மட்டும் கிடையாது, இந்த பிரமாண பத்திரம் 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறதுல தகவலான தகவல் கொடுத்ததா சொல்லி அந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா தூசி தட்டி எடுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அதிமுக தலைமையாக பார்த்தீங்கன்னா வேலுமணி சசிகலாவை உட்கார வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து நினச்சா என்ன வேணா பண்ண முடியும். அதனால தான் ஓபிஎஸ் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெல்லி எதிர்க்கிறதில்ல. டெல்லி எதிர்த்தா கண்டிப்பாக ஓபிஎஸ் மகன் அதே மாதிரி ஓபிஎஸ் காலியை பண்ணிடுவாங்க. அதனால தான் வந்து டெல்லி என்ன சொல்லுதோ தலையை தலையை ஆட்டிகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம தெரியும் ராமச்சந்திரன் கோவையில் நின்றார் பார்த்தீங்களா, அவர் பெரிய லெவலில் வேலையே செய்யலை, கடைசி நேரத்தில் டம்மியாக தான் இருந்தார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக பார்த்தீங்கன்னா உருவாக்கி தந்தது வேலுமணி தான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இங்கே இந்த சவுத்து சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வாரிசெல்லாம் பார்த்தீங்கன்னா களமிறக்கல. சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் கூட்டணி அமைக்கல. இப்போ போய் செலவு பண்ணி வந்து மாட்டிடக்கூடாதுன்றத பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அதிருப்தியாக இருக்கிறது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னா, அதிமுகவோட பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய் வழியாக சொல்லலாம். பட் எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு நான் தூணாக நிற்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து பொதுச்செயலாளர் வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது, பொதுச்செயலாளரை பற்றி குறிப்பிட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சரோ சீனியர் லீடரோ பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட், அதாவது ஏதாச்சும் ஒரு பதிவு பண்ணும்போது எங்கள் பொதுச் செயலாளர் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு போடுவாங்க. தலைவர் ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கலாம். பட் வந்து மொட்டையாக பார்த்தீங்கன்னா நான் வந்து தொண்டர்களுக்கு தூணாக இருப்பேன்ற மாதிரி தான் போட்டிருந்தாரு. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் ஒரு புகைச்சல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ குறிப்பிட்டு அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபர் கோவையில் வந்து இறக்குறாரு. அவர் இறந்ததுக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டேரெக்டாக போய் அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலுமணி இல்லை. ஆனால் ஏர்போர்ட்டில் போய் ஒரு பேட்டி கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி சென்னை புறப்பட்டு கிளம்புறாரு. கோவை விமான நிலையத்திலேருந்து எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்த அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா வேலுமணி பேட்டி கொடுக்குறாரு. தலைமை பேட்டி கொடுத்தோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலுமணி கொடுக்குறாருன்னா அப்போ புகைச்சல் இருக்குன்ற நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இது அதிமுகவின நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், டி ஜெயக்குமார் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்க வரவே இல்லை. அவரெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா சமாளப்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்குற ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா கெஞ்சி கூத்தாடி தான் வந்து டி ஜெயக்குமார்கிட்ட பேட்டி கொடுக்க சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதே மாதிரி வேலுமணி பார்த்தீங்கன்னா பாஜகவோட ஒரு மிகப்பெரிய லெவலில் ஏக்நாத் ஷிண்டே மாற போறான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. அதிமுக தலைமை பொறுப்பு அவர் தான் பிடிக்க போறாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் போயிட்டு இருந்துச்சு. ரூமர் கிடையாது, கிட்டத்தட்ட நிஜமான ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா நியூஸில் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து 10 நாள் அமைதியாக இருந்தார். 10 நாள் கழிச்சு தான் வேலுமணி பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டே கொடுத்துருந்தார். எல்லாருமே ஒற்றுமையாக தாங்க இருக்குன்ற மாதிரி. இது வந்து எடப்பாடி பழனிசாமி கெஞ்சி தான் வந்து அவர் பேட்டி கொடுக்க வச்சிருக்காரு. நல்லா தெளிவாக தெரியுது. அதே மாதிரி வந்து பாஜகவோட கூட்டணி வேணாம்னு சொன்னோன்னே பிரதமர் வந்து தமிழ்நாட்டில் வந்திருந்தோன்னே தேர்தலுக்கு முன்னாடி அவர் தான் வேலுமணி தான் இணைய போறான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருந்துச்சு. அதான் பாஜக இணைய மாட்டார், தனி அணியாக பார்த்தீங்கன்னா அதிமுக கொண்டு வருவான்ற மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலுமணிட்ட இந்த கட்சியை விட்டு போயிடாதப்பா, உனக்கு பொதுச்செயலாளர் பதவி வேணா தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் உட்கார வச்சுட்டாரு. இப்போ எம்பி சீட்டு வேணுமா உங்களுக்கு எம்பி சீட்டு தரேன், நீங்கள் என் கூட இருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மடக்கி தான் உட்கார வச்சிருக்காரு. திருச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜா போகிறதா இருந்துச்சு, பங்கேற்கிறதா இருந்துச்சு. உங்களுக்கு எம்பி சீட்டு தரேன், நீ என் பக்கம் வாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜா கன்வின்ஸ் பண்ணி வர வச்சது தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. இப்படி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தில் வந்து கன்வின்ஸ் பண்ணி தான் வர வச்சிருக்காரு. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா திருச்சி மாநாட்டுக்கு போயிடுவான்ற பயம், அதனால தான் வந்து சசிகலாவை எப்படியாச்சும் நிறுத்தணும்னு சொல்கிறதுக்காண்டி வந்து எடப்பாடி பழனிசாமி திவாகர் மூலமாக வந்து சசிகலா ப்ரெஷர் கொடுத்து போக விடாமல் தடுத்திருந்தாரு. ஸோ அதுவுமே ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு நல்ல விஷயமா தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து சசிகலா பார்த்தீங்கன்னா அங்கே போயிருந்தாங்கன்னா சசிகலாவுக்கு வந்த கூட்டம் தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் ஏற்பட்டும். இப்போ ஓபிஎஸ் மட்டும் போயிருக்காங்க இருக்கனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆன கூட்டம்ன்றதை பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சுட்டாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் studio.